தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 105வது சங்கீதம் வசனம் 41. கன்மலையை திறந்தார், தண்ணீர்கள் புறப்பட்டு வறண்ட வெளிகளில் ஆறாய் ஓடிற்று. நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த ஜெப வேளையிலும் நாங்கள் தேவனை நோக்கி ஆண்டவரே ஆராதிக்கிறோம், உம்மை உயர்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ஜனங்களை நீங்க நடத்தி வந்த பாதைகளை நாங்கள் நினைத்து உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவரே அந்த 40 ஆண்டுகள் வனாந்தரத்துல நடத்தி கொண்டு போகும் பொழுது ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் கேட்டவைகளெல்லாம் நீங்க கொடுத்தீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, கன்மலையே நீங்க திறந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு தண்ணீரை பொழிய பண்ணுனீங்கப்பா. வறண்ட நிலத்துல அது ஆறை போல ஓடினது என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறோம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, இந்த ஜெப வேளையிலும் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே வறண்டு போன காரியங்களில ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், வறட்சியான காரியங்களில பலனற்ற சூழ்நிலையில ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் இந்த ஜெப வேளையில என்ன காரியத்துக்காக கேட்கிறார்களோ ஆண்டவரே அந்த காரியத்திலே கர்த்தர் கன்மலையை திறந்த தேவன் அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆண்டவரே ஆசீர்வாதத்தை நீர் திறந்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. வறண்டு போன உம்முடைய பிள்ளைகளுடைய ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, வியாபாரங்கள் செழிக்கத்தக்கதான கிருபையை தாங்க ஆண்டவரே. வறட்சியை போல காணப்படுகிற ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்கள் ஆண்டவரே இன்றைக்கு செழித்தோங்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே பாடுகள், வேதனைகள், கஷ்டங்கள் ஆண்டவரே வனாந்தரம் போன்று நடந்து போய் கொண்டிருக்கிற பாதைகளில் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆண்டவரே அப்பா நீர் திறந்து கொடுக்கிற ஆண்டவரே ஆசீர்வாதத்தின் ஊற்றுக்காய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே தேவன் மேல விசுவாசமாய் இருக்கட்டும், முறுமுறுக்காமல் இருக்கட்டும் ஆண்டவரே, பரீட்சை பார்க்க வேண்டாம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இச்சிக்க வேண்டாம் ஆண்டவரே, தேவனுடைய ஜனமாய் இருக்கட்டும் அந்த ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை முழுவதுமாய் அனுபவிக்கிற கிருபையை கர்த்தர் அருளிச்செய்யுங்க. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.